எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் எனக்குள் வந்திருக்கும் மாற்றம். நேற்று ஒரு தம்பி கூட பேசிகிட்டு இருந்தேன். அந்த தம்பி வந்து நம்ம யூடியூப் சேனலை வந்து பல வருஷமாக பார்த்துட்டு இருக்காரு. அப்போது அந்த தம்பி வந்து, ஆனால் உங்களை பற்றி வெளியில் என்ன பேசிக்கிறாங்க, எக்ஸ்பெஷலி வெளிநாட்டில் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கருத்தெல்லாம் சொன்னார். அதில் அவர் சொன்ன ஒரு கருத்து என்னென்னா, நீங்கள் வந்து கடந்த 8 வருஷமாக யூடியூப் ஸ்பேஸில் இருக்கீங்க, அதில் எப்போ பார்த்தாலும் உங்கள் கடன் தொல்லைகளை பற்றியே சொல்லியிருக்கீங்க. அப்போது யூடியூப்பில் தன் கடன் பிரச்சனை மட்டுமே பேசுகிற ஒரு பிரதரு அப்படி தான் இங்கே பேசிக்கிறாங்க அப்படின்னு அவர் ஒரு கருத்து சொன்னார். உண்மைதான், நான் சொல்லியிருக்கேன், நிறைய இடங்களில் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூப் ஸ்பேஸில் பார்க்குற எல்லாருமே நம்மளுடைய ஆத்மாபடி சகோதர சகோதரர்கள், ஆண் பெண்ணுன்னு பார்த்தா சகோதர சகோதரிகள். ஸோ என்னுடைய மனக்கவலைகளை என்னோட சகோதர சகோதரிகிட்ட வைக்கிறேன். யார் இந்த மாதிரி கடன் தொல்லை மட்டும் பேசுகிறாங்கன்னு சொல்கிறவங்க நம்மக்கிட்ட தொடர்புலேயே வர்றதும் கிடையாது, நமக்கு ஒரு ரூபா கொடுக்குறதும் கிடையாது. சும்மா சொல்கிறதோடு சரி அவங்க, ஓகேவா? நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, நான் 15 வருஷமாக இந்த சிஸ்டமில் இருக்கேன், 15 வருஷமாக கடன் தொல்லையோட தான் இருக்கேன். ஆனால் இந்த 15 வருஷமும் நான் இறைவனை விட்டுட்டு போகல. அமிர்த வேலை பண்ணாமல் இருந்ததில்லை, படிக்காமல் இருந்தது, வாணி படிக்காமல் இருந்ததில்லை, ஸ்ரீமத் ஃபாலோ பண்ணாமல் இருந்ததில்லை, சேவை பண்ணாமல் இருந்ததில்லை. என்னோடய வீடியோ வந்து டெய்லி வந்துட்டு தான் இருக்குது. இது கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது. என்னைக்காவது ஒரு நாள் திடீர்னு நான் வந்து திரும்பி பைசா பார்ப்பேன். அப்போது மக்களுக்கு ஒரு மெசேஜ் போகும். என்ன மெசேஜ் போகும்னா, பல வருஷமாக 15 வருஷமாக கடன் மட்டுமே பார்த்துருந்தவர் அன்னைக்கும் இறைவனை விடவே இல்லை, இன்னும் திரும்பி பழைய நிலைமைக்கு வந்துட்டாரு. அப்போ நான் சொல்லும்போது, நான் கடனை விட்டு வெளியே வந்துட்டேன் 100% சொல்லும்போது அந்த கன்சிஸ்டன்சி மக்கள் யோசிப்பாங்க, ரைட்டு, கஷ்டம் வந்தால் ஓடி போயிட்டாரு, இறைவனை விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு ஒரு வார்த்தை நீங்கள் கேட்காம இருப்பீங்க. அதுக்கு கூடிய சீக்கிரத்தில் நடக்கலாம். இது ஒன்று. ரெண்டாவது அவர் கேட்ட கேள்வி வந்து, இந்த பிரதர் வந்து எந்த சென்டரோட அசோசியேட்டட் கிடையாது அப்படின்னு பேசிக்கிறாங்கண்ணா அப்படின்னு சொல்கிறார். அதுவும் உண்மைதான். நான் ஃபஸ்ட்டு 6 வருஷம் எனக்கு யாருக்குமே கிடைக்காத மாதிரி ஒரு பாக்கியம் அது. அதாவது 7 நாளும் வாணி கிளாஸ் நான் தான் எடுத்திருக்கேன், 7 டேஸ் கோர்ஸ் நான் எடுத்திருக்கேன். இந்த முகப்பேர்லையும் அப்படி தான் நடந்திருக்கு, பாடியிலும் அப்படி தான் நடந்திருக்கு. கடைசியில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எடுக்க முடியாத ஒரு நிலைமை வந்தது, வெளியே வந்துட்டோம்.
என்னோட இடத்துல, அதாவது நான் இருக்கிற பாடி முகப்பேரில், இது எனக்கு மட்டும் நடக்கலை, நிறைய சகோதர சகோதரிகளுக்கு நடந்திருக்கு. அதில் ஒரு சகோதரி வந்து இத்தாலிக்கு போயிட்டாங்க, அங்கே சென்டர் நடத்துகிறாங்க. வேற ஒரு சகோதரி வேற ஒரு சென்னையில் வேற ஒரு இடத்துல சென்டர் நடத்தின்னு இருக்காங்க, இங்கேருந்து கிளம்பி போய். அதே மாதிரி இன்னொரு சகோதரர் இந்த பக்கத்தில் வேற ஒரு ஆப்போசிட் டைரக்ஷன். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 பேர், அதாவது அடுத்த லெவல் சேவை பண்ணுறவங்க எல்லாருமே இங்கேருந்து போயிட்டாங்க. அதுக்கு காரணம் இங்கே இருக்கிற சிஸ்டம் அந்த மாதிரி சரியாக இல்லாதனால. இது எனக்கு மட்டும் நடந்த விஷயங்கள் கிடையாது. இதுக்கு எனக்கு கிடைக்கிற அட்வைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் இடத்துல தானே இப்படி இருக்குது, நீங்கள் பக்கத்தில் சென்டருக்கு போகலாம்ல, பக்கத்தில் இருக்க கீதா பாடசாலைக்கு போகலாம்ல அப்படின்னு அட்வைஸ் கொடுக்குறாங்க. இது என்னுடைய புரிதல் என்னன்னா, எந்த ஒரு சென்டரும் இறைவனோடது தான். இதை நாலு சகோதரர்கள் சகோதரி ஏதோ ஒரு ஆளுங்க வந்து தடுக்கிறாங்கன்றதுனால இதை கோவிச்சுக்கிட்டு நான் வேற ஒரு சென்டருக்கு போகிறது, எங்கள் அப்பனோட இடத்த விட்டுட்டு நான் வேற ஒரு இடத்துக்கு செலவு பண்ணி போகிறது எனக்கு உடன்பாடு கிடையாது. ஓகேங்களா? இதனால தான் நான் இதெல்லாம் புரிஞ்சிக்க வேண்டிய காமன் சென்ஸ் தான் இது, புரியுதுங்களா? இப்போது நான் வந்து 6 வருஷம் இது சிஸ்டமில் இருந்து நான் எப்போ ஆன்லைன் ஸ்பேஸ் வந்தனோ, ஒரு சீனியர் பிரதர் என்ன சொன்னார்னா, எங்கள் அனுபவத்தில் நான் சொல்கிறேன், யாரெல்லாம் சென்டரோட அசோசியேட்டடாக இல்லையோ நாளடைவில் அவங்க வந்து அமிர்த வேலை பண்ண மாட்டாங்க, வாணி படிக்க மாட்டாங்க, ஸ்ரீமத்தை ஃபாலோ மாட்டாங்க, சேவை பண்ண மாட்டாங்க, சிஸ்டம் விட்டே வெளியே போயிடுவாங்க அப்படின்னாங்க. இப்போ ஆக்சுவலாக நான் 15 வருஷமாக இருக்கேன். அப்படின்னு 6 வருஷம்தான் சென்டரோட போய் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அடுத்த 9 வருஷம் வந்து நான் வந்து தனியாக தான் பண்ணுறேன். இப்போது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 6 வருஷம், இது 9 வருஷம். இந்த 9 வருஷம் தான் ஜாஸ்தி நான் சிஸ்டமில் தான் இருக்கேன். நான் இறைவனை விட்டுட்டு ஓடியெல்லாம் போகல, அமிர்த வேலை பண்ணாமல் இல்லை, ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணாமல் இல்லை, சேவை பண்ணாமல் இல்லை, எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கேன். அப்போது அந்த சகோதரர் சொல்கிறாங்க, இது ரொம்ப கஷ்டமான விஷயம் பண்ணுறது, ஆனால் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக பண்ணி, எங்களால் கூட டெய்லி இதெல்லாம் பண்ண முடியல அப்படின்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க. சரியா? ஸோ ஒருத்தரை பார்த்துட்டு நீங்கள் கண்மூடித்தனமாக ஒரு டிசிஷனுக்கு வர்றது வந்து ஒரு புத்திசாலித்தனம் கிடையாது. ஓகே, இப்போது நீங்கள் கேட்கலாம், இவ்வளோ வருஷம் ஆகுமா ஒருத்தருக்கு கடனை விட்டு வெளியே வர்றதுக்கு? அந்த கேள்வி நியாயமான கேள்வி. இதுக்கு காரணம் நான் தான். இதுக்கு நான் இறைவனெல்லாம் குறை சொல்ல மாட்டேன். என் பிரச்சனை தீராது. எனக்கு என்னென்னா, இந்த ராஜயோகம் வந்ததுக்கப்புறம் 15 வருஷம் வந்ததுக்கப்புறம் இந்த பொருள் மேலே இருக்க நாட்டம் போயிடுச்சு, பைசா மேலே இருக்க நாட்டம் போயிடுச்சு. ட்ராமா முடிச்சுட்டு கிளம்பி போகலாம் அந்த சிந்தனை தான் எனக்கு எப்போவுமே இருந்துகிட்ருக்கு. ஓகேவா? என்னவோ மனைவி குழந்தைன்னு ஒரு செட்டப் இருக்கிறதுனால இவங்களுக்காக சம்பாதிக்கணுன்றதால சம்பாதிக்கிறேன். இவங்க 2 பேருமே இல்லைன்னா புத்தம் சரணம் கச்சாமி நான் இருந்துருவேன் நான். ஓகேவா? சில வாரங்களுக்கு முன்னாடி நானும் ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தன் பேசிகிட்டு இருந்தோம். அவர் வந்து ஸ்கூலில் என் கூட படித்தவர். அவர் என்ன சொன்னார்னா, நான் பார்த்த Premanandhan Narayanan வேற, 1க்கு 5 கார் வச்சுருந்தவன், சொசைட்டியில் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் மேனேஜர், நிறைய லட்சக்கணக்கில் பைசாவோட விளையாடிட்டு இருந்த ஒரு பிரேமானந்தனை பார்த்தேன். இன்றைக்கி என்னடா மெடிடேஷன் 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 சொல்லி புத்தம் சிவம் இல்லை புத்தம் சரணம் கச்சாமின்னு சொல்லிட்டு சிவனேன் கதியாக இருக்கிற ஒரு பிரேமானந்தன் தான் பார்க்குறேன். அதாவது வாழ்க்கையில ஒரு பிடிப்பே இல்லாத ஒரு மாதிரி பார்க்குறேன். என்னோட ஒரே ஒரு ஆசை, அதை மட்டும் நீ நிறைவேற்றிவான்னு கேட்டான். கேட்டேன், என்ன ஆசை அப்படின்னு கேட்டேன். திரும்ப ஒரு வாட்டி நான் அந்த பழைய பிரேமானந்த நாராயணன் பார்க்க முடியுமா? பழைய பைசாவோட இருந்த வசதியோடு இருந்த பிரேமானந்த நாராயணன் பார்க்கணும் கொஞ்ச நாள்ல, எனக்காகவாது இது பண்ணுவியா? திரும்ப ஒரு வாட்டி ஒரு பவுன்ஸ் பேக். ஏன்னா என் குழந்தை ஆக்சுவலாக பார்த்ததே கிடையாது. நான் இருந்த ஆஹா ஓஹோ வாழ்க்கையை என் குழந்தைங்க பார்த்ததே கிடையாது. அப்போ தான் யோசிச்சேன் நான், ஆமாம்ல, நம்ம ஒரு மாதிரி தேவதாஸ் மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துனுக்குறோம், ஒரு பிடிப்பே இல்லாமல் வாழ்ந்துனுக்குறோம். சரி, திரும்பவும் ஒரு வாட்டி பவுன்ஸ் பேக் பண்ணி காட்டுவோம் அப்படின்ற எண்ணமே எனக்கு இப்போ தான் வருது. சரியா? இன்றைக்கும் ஒரு 4 கிரெடிட் கார்டில் ப்ராப்ளம் இருக்க தான் செய்யுது. ஒருத்தருக்கு 50,000 வச்சு கொடுத்தாவே 2 லட்ச ரூபா கொடுத்தா தான் அந்த அந்த பிரச்சனை விட்டு என்னால் வெளியே வர முடியும். அது இன்றைக்கும் மெசேஜஸ் மேலே மெசேஜ் வந்துன்னு தான் இருக்குது. இதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் இன்னொரு தெரில, அதில் பிடிப்பே வரல, பைசா சம்பாதிக்கணுன்ற இதே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா May 9 வந்து குழந்தைங்களோட ரிசல்ட் வந்துடும். அதுக்கப்புறம் காலேஜ் போடணும், அதுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணும். அது எத்தனை லட்சத்தில் போய் நிற்கும் தெரில. ஒரு குழந்தைக்கு மினிமம் 2 லட்சம்னு வச்சாலும் 4 லட்ச ரூபா தேவை. இங்கே ஒரு ரூபா கூட கிடையாது. இப்படி தான் எல்லா காலமும் ஓடி இருந்தது. எல்லாத்தையும் கடந்து தான் வந்திருக்கேன் நான். ஓகேவா? இப்போது அதை தாண்டி வரணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்திருக்கு. நம்மளும் பெரிய லெவலில் பைசா சம்பாதிக்கணும். அந்த வெறி எனக்கு இப்போ தான் ஸ்லோவாக. ஆனால் அதுவும் கன்சிஸ்டண்ட்டாக இல்லை. கொஞ்சம் நாள் இன்றைக்கி இருக்குன்னா நாளைக்கு இல்லை, அப்படி தான் இருக்குது. அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். நான் பண்ணுறது என்னென்னா, ஒரு சாஃப்ட்வேர் ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணுறோம். சலோன்னு ஒரு சாஃப்ட்வேர் பண்ணுறோம். அது ஆக்சுவலாக வேற ஒரு கம்பெனி பண்ணுது, அவங்களுக்காக நான் பண்ணி கொடுக்குறேன். அதை நான் இன்ட்ரடக்ஷன் கொடுப்பேன் வேற ஒரு கம்பெனிக்கு, வேற ஒரு ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு, இந்த மாதிரிலாம் கொடுப்பேன். அவங்க வழியாக பண்ணுவாங்க. இது ஒன்று பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஆடிட்டிங்னு ஒன்று பண்ணுறோம். IT auditing. ID ஆடிட்டிங்னா உடனே கம்பெனியில் இந்த சிஎஸ்லாம் அது இல்லை. இது வந்து ஒரு கம்பெனின்னு வச்சுக்கோங்க, 40 கம்ப்யூட்டர் இருக்குன்னா அந்த முதலாளி 40 கம்ப்யூட்டர் ஒரே நாளில் வாங்கிருக்க மாட்டார். 10, 15 அப்படி தனித்தனியாக வர காலகட்டத்தில் வாங்கி அதில் என்னென்ன ஓஎஸ் இருக்குது, அதில் கான்ஃபிகரேஷன் என்ன, என்ன ரேம் கெப்பாசிட்டி, இது எல்லாமே டீட்டெயிலாக அந்த ஓனருக்கு தெரியுமானா தெரியாது. இதை பற்றி ஆடிட் பண்ணி ரிப்போர்ட் கொடுப்போம். இப்படி கொடுத்தா என்ன ஆகும்னா, இந்த கீபோர்டு இத்தனை நாள் வரும், இந்த மவுஸ் இத்தனை நாளுக்கு வரும், இந்த ரேம் இத்தனை நாள் வரலாம், இப்படி உங்களுக்கு வைரஸ் இருக்குது, இதை வந்து நிறைய பேர் ஹேக் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, உங்கள் டேட்டா செக்யூர்டாக இருக்கா இல்லையா, இதெல்லாம் ரிப்போர்ட் பண்ணி கொடுக்கறது ஒரு சேவை. இதை நிறைய பேர் பண்ணுறது இல்லை. இது நம்ம பண்ணுற கம்பெனியில் பண்ணிகிட்ருக்கோம். அது மாதிரி பாடி ஷாப்பிங், உங்களுக்கு தேவைக்கான ஒரு ப்ரோக்ராமர் தேவைன்னா அது நம்மளால் கொடுக்க முடியும். எந்த பர்டிகுலர் ஃபீல்டில் கேட்டிங்கனாலும் அது தரலாம். இல்லை நம்ம என்னென்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கோமோ அந்த ஆங்கிள்லேருந்து கொடுக்க முடியும். சரியா? இதெல்லாம் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நீங்கள் எனக்கு எப்படி உதவலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுவீங்க, உங்களுக்கு ஒரு கிளைண்ட் தேவைப்படலாம். இப்போ எனக்கு வந்து உலகம் ஃபுல்லாக காண்டாக்ட் இருக்கிறதுனால இவ்வளோ நாள் என்ன பண்ணுவேன்னா சும்மா கனெக்ட் பண்ணி விடுவேன். அதில் எந்த ஒரு ஆதாயம் நான் எடுத்துக்கிட்டது கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு வந்து 2000 எம்ப்ளாயிஸ் வச்சு அந்த கேஸ்டிங், அலுமினியம் கேஸ்டிங் பிஸ்னஸ் பண்ணுறான். உலகத்துலேயே 5 கான்டினென்ட்டுக்கும் சப்ளை பண்ணுறான். என் கூட இன்ஜினியரிங் படிக்கிற ஒரு ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரி ஒரு கம்பெனி கேட்டேன். அப்புறம் நான் 2 பேரும் சேர்த்து விட்டேன். இவங்ககிட்டயும் வாங்கிக்கல, அவங்ககிட்டயும் வாங்கிக்கல. நான் அப்போ வாங்கியிருந்தா ஏதாவது வந்திருக்கும்ல, 2 பேரும் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம கேட்கவே இல்லை. இனிமே தான் கேட்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்கு. இப்போ உங்கள் பிஸ்னஸ் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். ஆனால் இதில் உங்களுக்கு தெரியும், ஒரு ராஜயோகியா நம்ம சில பிஸ்னஸ் தான் பண்ணுவோம், சில பிஸ்னஸ் பண்ணவே மாட்டோம். லாட்ரி பண்ண மாட்டோம், ஷேர் மார்க்கெட் பண்ண மாட்டோம், இந்த நான்வெஜ் ரிலேட்டடாக பிஸ்னஸ்ஸு அது மாதிரி எதுவுமே பண்ண மாட்டோம். சாத்வீகமாக எதெல்லாம் ராஜயோகம் படி ஓகேன்னோ அது பண்ணுவோம். இதில் நம்மளோட வேலை என்ன வரும்னா, இப்போவும் ராஜயோகம் தான் பண்ணுவேன், ஆனால் கனெக்ஷன் பண்ணி கொடுப்பேன். உங்களுக்கு அதனால் ஒரு பிஸ்னஸ் ஆதாயம் கிடச்சிதுன்னா நீங்கள் எவ்வளோ ப்ராஃபிட் எனக்கு தர முடியும், அதை ஷேர் பண்ண முடியுன்றதை எனக்கு ஷேர் பண்ணி அது முன்னாடி சொல்லிவிட்டு கொடுத்தீங்கன்னா சந்தோஷம். அது எந்த பிஸ்னஸாக இருக்கட்டும். ஏன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள், சொல்லுங்கள் நான் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறேன், இதில் எனக்கு இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் கிடைச்சா நான் பண்ணுறேன். ஆக்சுவலாக நீங்கள் சொல்லுங்கள், ஆனால் அது பண்ணுவேனா பண்ண மாட்டானா நம்ம அந்த பிஸ்னஸை கேள்விப்பட்டதுக்கப்புறம் எனக்கு அதில் ஆர்வம் இருக்கா, எனக்கு அது கான்டாக்ட் இருக்கான்னு பார்த்து நான் சொல்கிறேன். அப்படி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரியா? ஸோ நான் திரும்ப பழைய Premanandhan Narayanan ஆக தான் போகிறேன். ஓகேவா? ஸோ இந்த கேள்வி கேட்ட அந்த தம்பிக்கும் நன்றி தான். இது வந்து என்னை யோசிக்க வச்சுது. நான் ஏற்கனவே என் ஃப்ரெண்டு யார், ஸ்கூல் ஃப்ரெண்டு ஒருத்தன் இந்த கேள்வியும் கேட்டிருக்கான். மேபி அதுக்கான டைம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதை திருப்பி பவுன்ஸ் பேக் பண்ணி பழைய நிலைமையில வந்து எனக்கே என்ன அந்த மாதிரி ஒரு வாட்டி பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது. அப்படி சுற்றிட்டு இருந்தோம் ஒரு காலத்தில். நானும் ஒய்ஃபு மட்டும் திருமணமான புதுசில் ஒவ்வொரு சாட்டர்டே என்ன பண்ணுவோன்னா, சென்னையில் இருக்கிற எல்லா ஹோட்டலும் போவோம். ஒரு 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 வாரத்துக்கு. இந்த ஹோட்டலும் கிடையாது, கையேந்தி பவன்லேருந்து ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும் போவோம். எந்த ஒரு மெனுவும் வந்து ரேட்டெல்லாம் பார்க்க மாட்டோம், சாப்பிடுவோம், பில்லு கட்டு வந்துனே இருப்போம். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருந்தேன் நான். இப்போ ராஜயோகி ஆனாலும் ஹோட்டலுக்கே போகிறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி மாறி இருக்கும். ஆனால் அந்த பழைய நிலைமைக்கு வர ட்ரை பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு வீடியோ பார்க்குறேன், உங்களுக்கு நான் இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு இதில் உதவி பண்ணீங்கன்னா நான் இதை தரேன் அப்படின்னு சொல்ல முடிஞ்சவங்க என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. அப்படி ட்ரை தான் பண்ணி பார்ப்போமே. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.